விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் உயிரோட இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு சாரார் வந்து சொல்லிக்கிருக்காங்க. இன்னொரு சாரார் இல்லைங்க, அவர் 2009 நடந்த இறுதி யுத்தத்துல வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்த இன்னொரு சாரார் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் வந்து இருக்காரு இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதுடைய முடிவு இல்லை இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபார்ம் பண்ண முடியல, இல்லை இல்லைன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண முடியல. இப்படிதான் போய்க்கிருக்கு. ஆனா இன்னும் இந்திய அரசு வந்து தொடர்ந்து வந்து எல்டிடி தடை சட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க ஏன் ஏற்கனவே வந்து விடுதலை புலிகள் ஒழிக்கப்பட்டார்கள், அதோடைய தலைவர் வந்து பிரபாகரன் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி இலங்கை அரசு சொல்லுது. ஆனா இன்னும் வரை இந்திய அரசு வந்து தடை சட்டம் வந்து போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் அவர் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு பேசுபொருளா இருக்கு. இருந்தாலும் வந்து இப்ப அவருடைய அண்ணன் என்ன சொல்றாருன்னா, பிரபாகரன் இறந்துட்டாரு, அதனால வந்து அவருக்கு ஒரு வீர வணக்கம் நாங்கள் வந்து டென்மார்க்ல நடத்த போறோம் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் ஈழத்தமிழ் கவிஞர் ஒருத்தர் இல்லைங்க, அவர் உயிரோட தான் இருக்காரு, அவருடைய பொண்ணு துவாராக நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படி ஒரு சர்ச்சையான கருத்து சொல்றாரு. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம video வந்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு விடுதலை புலி இயக்க தலைவர் பிரபாகரன் வந்து இருக்காரு இல்லை அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். 2009 இறுதி யுத்தம் நடக்குதுங்க. இறுதி யுத்தத்துல வந்து இறந்துட்டார் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லி இலங்கை அரசு அறிவிக்குது. அந்த சமயத்திலே பல பேர் என்ன சொன்னாங்க, இல்லை இது வந்து பிரபாகரனே கிடையாது, இது ஒரு போலியான ஒருத்தர், அவருடைய முகம் வந்து அவருடைய முகமே கிடையாது அப்படின்ட்டு ஒரு சார் சொல்லிக்கிருந்தாங்க. அவர் வந்து தப்பிச்சு போயிட்டாரு, இங்கே கிடையாது அப்படின்ட்டு 2009 சொல்ல ஆரம்பிச்சவங்க இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பல பேர் வந்து இல்லைங்க அவர் 2009 இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி குழப்பமான ஒரு சூழ்நிலை வந்து இன்னும் வந்து இருக்கு. இந்த குழப்பமான சூழ்நிலையில ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய அண்ணன் வந்து மனோகர் அவர் என்ன பண்றாருன்னா, இவருக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்துவோம், இது வரைக்கும் வந்து இறந்தவங்களுக்கு தான் வீர வணக்கம் செலுத்துவோம், ஆனா வந்து இது வரைக்கும் வந்து விடுதலை புலிகளுக்கோ இல்ல பிரபாகரன் குடும்பத்துக்கோ வீர வணக்கம் செலுத்தவே கிடையாது இத்தனை ஆண்டு காலமாக. அதனால என்ன ஆகும்னா, இவங்க உயிரோட தான் இருக்காங்க, உயிரோட இருக்கிறதுனால தான் வந்து இவங்க வீர வணக்கமே செலுத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு காரணமும் சொல்றாரு அவர். அதுவும் இல்லாம என்ன பண்ணா, பிரபாகரன் மீது தேவையில்லாத பழிகள் வருது, பழி சொற்கள் வைக்கிறாங்க.
விவாதங்கள் வைக்கிறாங்க, அதை வந்து முடிவுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சாரு. அதுவும் இல்லாமல் பிரபாகரன் பேருனால வந்து பல பேர் வந்து வசூல் வேட்டையில் இருக்காங்க, அதாவது மோசடி செய்கிறாங்க. இப்போ வந்து பிரபாகரன் இருக்கார், உயிரோட இருக்கார், அவருடைய பொண்ணு துவாரகா வந்து உயிரோட இருக்காங்க, குடும்பத்தோட உயிரோட இருக்காங்க. இப்போ எல்டிடியை வந்து நாங்கள் மறுபடியும் வந்து உருவாக்க போகிறோம், இப்படி பலவிதமான ஒரு பொய்களை சொல்லி அவங்க வெளிநாட்டில் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா இலங்கை தமிழர்கள், அவங்ககிட்ட வந்து பணத்தை வசூல் பண்ணுறாங்க. பணத்தை கோடி கோடியாக வசூல் பண்ணி மோசடி பண்ணுறாங்க. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய அண்ணன் மனோகர் வந்து வீர வணக்கம் செலுத்திடுவோம், வீர வணக்கம் செலுத்திட்டா வந்து அவர் இறந்ததுக்கான கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்ட்டு அவர் டென்மார்க்கில் வந்து வார மே 18ஆம் தேதி வந்து வீர வணக்க நாள் சொல்லி கொண்டாடுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிறவங்க ஃபுல்லாக என்ன, பிரபாகரனுடைய அண்ணனே வந்து பிரபாகரன் இறந்துட்டான்னு சொல்றாரு, குடும்பமே இறந்துருச்சுன்னு சொல்றாரே அப்படிங்கிற பல பேர் வந்து விவாதங்கள் வைக்கும்போது அப்ப ஈழத்தில் இருக்கிற ஈழ கவிஞர் வந்து காசி ஆனந்தன் அப்படிங்கிறவர் இன்னொரு கருத்தை வைக்கிறாரு. இல்லைங்க, அவரை சொல்றதெல்லாம் கிடையாது, பிரபாகரன் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. நான் வந்து அவருடைய பொண்ணு துவாரகா கிட்ட வந்து போன்ல பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, பல தடவை பேசிட்டீங்க. ஆனா வந்து பிரபாகரன் எங்க ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. என்னடா இது, மறுபடியும் வந்து இப்பதான் வந்து பிரபாகரன் அண்ணன் வந்து இறந்துட்டாரு, அதனால வந்து வீர வணக்கம் வச்சிட்டோம்னாக்க அது ஒரு முடிவுக்கு வரும், இதனால பிரபாகரன் பண்ற மோசடிகள்லாம் தடுக்கப்படும் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு இருந்தா இப்ப இவர் என்ன மறுபடியும் வந்து பிரபாகரன் உயிரோடு இருக்காரு, நான் துவாரகா கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற விவாதத்தை வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில வருங்க. இப்படிதான் இந்த குழப்பமான சூழ்நிலை நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரபாகரன் வந்து அவர் ஒரு குடும்ப சொத்து இல்லை, நாங்க தான் எங்களுடைய குடும்பத்துக்குரியவர் அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுறதுக்கான சொத்து கிடையாது, அவர் வந்து ஈழத்துடைய மக்களுடைய சொத்து அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்றாரு. யாருன்னா இந்த கவிஞர் காசி ஆனந்தன். இதனால என்ன ஆகுதுனாக்க ஒரு சாரார் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க, இன்னொரு சாரார் இல்லை, நான் வீர வணக்க நாள் வச்சு அவர் இல்லைன்னு சொல்லி முடிவுக்கு கொண்டு வர போறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி விவாதங்கள் போகும்போது ஏன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவர் இருக்கு அப்படின்னு சொல்லி பல சர்ச்சைகளை ஏற்படுத்தினா இன்னும் வந்து எல்டிடி உருவாகும், மறுபடியும் பிரபாகரன் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காரு, குடும்பத்தோட இருக்காரு, அதனால மறைமுகமா இருந்து மறுபடியும் எல்டிடியை வந்து விடுதலை புலி இயக்கத்தை வந்து உருவாக்க போறாரு, உருவாக்கி ஒரு பெரிய படையோட வந்து இலங்கையில வந்து ஈழத்தை வந்து மீட்டெடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மாயையை உருவாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. இந்த மாயை உருவாக்குறது என்னத்துக்குனாக்க, நாங்கள் மறுபடியும் வந்து விடுதலை புலிகள் இயக்கத்தை உருவாக்கணும், அதுக்கு பணம் தேவைப்படுது, வெளிநாட்டில் வாழ்கிற இலங்கை தமிழர்கள் ஃபுல்லாக வந்து அதுக்கு நன்கொடை கொடுங்க, அதுக்கு உங்களால் முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னும் போது வெளிநாட்டில் வாழ்கிற தமிழர்கள் ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து பணம் கொடுக்குறாங்க. அப்படி பணம் கொடுக்கும்போது அந்த பணத்தை வந்து யாரோ ஒருத்தர் வந்து மோசடி பண்ணி, ஒருத்தர் இல்லைங்க பல பேர் வந்து மோசடி பண்ணி அந்த பணங்களை வந்து அமைக்கிறாங்க. இந்த மோசடி வந்து யார் பேரில் நடக்குதுன்னா பிரபாகரன் பேரில் நடக்குது. இந்த பிரபாகரன் பேரில் நடக்கிறதுனால அவருக்கு தான் அவப்பெயர் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து அவர் உயிரோட இருக்காரு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க. சரி, இருக்காரு இருக்காருன்னா இறந்துட்டாருல்ல, அப்புறம் எதுக்குப்பா இந்திய அரசு வந்து மறுபடியும் தொடர்ந்து வந்து எல்டிடிக்கு வந்து தடை சட்டம் போட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ 2009 வந்து எல்டிடியே ஃபுல்லாக அழிச்சிட்டோம், எல்டிடியே கிடையாது, இலங்கையில் எல்டிடி கிடையாது, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி இலங்கை அரசு அறிவிச்சிருச்சு. இப்போ 15 ஆண்டுகள் ஆச்சு. 15 ஆண்டுகள் வந்து எல்டிடிக்கு தடை சட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்கு இந்திய அரசு. ஏன் தடை சட்டம் போடுது? ஏற்கனவே வந்து பிரபாகரனும் இல்லை, ஒரு இயக்கமே இல்லை. இல்லாத இயக்கத்துக்கு எதுக்கு 15 வருஷமா வந்து அவங்க தடை சட்டம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி பிரபாகரன் இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து சொல்றாங்க. இப்போ வந்து இவங்க இருக்காரா இல்லையா அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னும் வந்து நாள் போக போக கூடிக்கிட்டு தான் இருக்கிறத தவிர அதுக்கு ஒரு முடிவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பணம் மோசடி பண்றவங்க எல்டிடி பேர்ல பண்றதுனால நாளைக்கு அந்த விடுதலை புலிகள் மேலேயோ இல்லை விடுதலை புலிகள் இல்லாத, அதாவது இயக்கமே இல்லை அப்படின்னு சொல்ற பட்சத்துல அந்த ஈழத் தமிழர்கள் மீது, இலங்கையில் வாழும் தமிழர்கள் மீது பல பேருக்கு வந்து ஒரு நன்மதிப்பு போயிடும். இவங்களாம் வந்து தவறானவங்க அப்படின்னு சொல்லி மக்களிடத்தை காட்டப்படுவாங்க. ஏமாத்தி ஏமாத்தி வந்து பணம் பண்ண வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மேல வந்து ஒரு மோசடியானவங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அதுக்காக தான் வந்து இவர் இருக்காரு, பிரபாகரன் இருக்காரு இருக்கான்னு சொல்லி மோசடி பண்றாங்க, குற்றச்செயலில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுதுங்க. இன்னும் வந்து இது முடிவே இல்லை. ஏற்கனவே வந்து துவாரகா வந்து பேசுறாங்க, துவாரகா வந்து உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு video வந்துச்சு. அந்த video கடைசி பார்த்தா இல்லை, இது துவாரகா இல்லை, துவாரகா உருவத்துல மார்பிங் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை முடிச்சாங்க. இன்னும் இவர் என்ன சொல்றாரு, காசி ஆனந்தன், இல்ல துவாரகா இருக்காங்க, நான் பேசிக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்றாரு. பல முறை பேசியிருக்காரு அப்படின்றாரு. பேசியிருக்கோம்னு தான் சொல்றாங்க தவிர யாருமே பார்த்ததே கிடையாது. பார்க்காம எப்படி ஒரு பேச்சை வச்சுக்கிட்டு வந்து இருக்காங்கன்னு சொல்ல முடியும்? ஒரு கேள்வி எழுதுங்க. இன்னைக்கு தமிழகத்துல வந்து பல கட்சி தலைவர்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்கும் பிரபாகரனுக்கும் ஆதரவாக இன்ன வரைக்கும் நீட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து பல பேர் வந்து இல்லை பிரபாகரன் இறந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. இதே வந்து விடுதலை புலிகளோட வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கிற பழ நெடுமாறன் வந்து இல்லை பிரபாகரன் உயிரோட தான் இருக்காரு அப்படிங்கிறாங்க. இன்னும் இந்த சர்ச்சைகள் வந்து வெடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இதோடைய முடிவு அப்படின்றது வந்து முடிவே இல்லாம தான் இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஈழத்தமிழர்களை வந்து குழப்பி அவங்க மூலம் பண மோசடி பண்றதுக்காக தான் இந்த மாதிரி பிரபாகரன் இருக்காரு அப்படிங்கிறது ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுதுங்க.